இந்த அரசியலில் திமுக ஆடுற நாடகத்துக்கு வந்து அளவே இல்லாமல் போயிட்டுருக்குது. தினம் ஒரு நாடகம், தினம் ஒரு வேஷம் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்குது. நேற்றைய வேஷம் பார்த்திங்கன்னா, புதிய கல்விக் கொள்கையை தமிழகத்துக்காக அறிமுகப்படுத்தியிருக்காங்களாம்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா.
இவங்க வந்து மத்திய அரசுகிட்ட மாநில கல்விக்கான உரிமையை மீட்டெடுக்க போகிறாங்களாம். சரி, கொடுத்தது யாருறான்னு கேட்டால் இந்திரா காந்தி காலத்தில் கருணாநிதி தான் கொடுத்துருக்காரு மத்திய அரசுக்கிட்ட. கச்சத்தீவை மீட்டெடுப்போம்பாங்க. சரி, கொடுத்தது யாரான்னு கேட்டால் இந்திரா காந்தி காலத்தில் கருணாநிதி தான் கொடுத்துருக்காரு. மீத்தேன் கையெழுத்து போட்டது யாரான்னு பார்த்தா கருணாநிதி காலத்தில் ஸ்டாலின் தான் கையெழுத்து போட்டிருக்காரு.
நான் எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்தேன்னு இப்பதான் புரிஞ்சது.
இப்போ செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு இப்போ என்ன செய்கிறாங்க, அதுக்கு வந்துட்டு நாங்கள் வந்து புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்திருக்கோம், மத்திய அரசுலேருந்து மீட்டே தீர்வோம் அப்படின்ட்டு 12 வருஷத்துக்கு மேலே, 10 வருடங்களுக்கு மேலாக மத்திய அரசில் பல பதவிகளை வகித்து, பல அமைச்சர் பதவிகளை வகித்து, பல கோடிகளை சுருட்டும் பொழுதெல்லாம் தெரியல மத்திய அரசுகிட்ட அந்த கல்வியை மீட்கணுன்ட்டு. இப்போ திடீர்னு ஞானோதயம் வந்திருக்குது.
கிளப்பி விட்டானையா.
மக்களை வந்து முட்டாளாக்குற செயலிலும் தொடர்ந்து ஈடுபட்டுட்டே இருக்கார் இந்த தமிழக பஞ்சாயத்துகளின் முதல்வர் ஸ்டாலின் வந்துக்கிட்டு. ஆனால் நீட்டை ஒழிப்புன்ட்டாங்க, ஒழிச்சு முடிச்சிட்டாங்க. இப்போ கச்சத்தீவை மீட்டுட்டாங்க, மீத்தேன் இதை வந்து ஒழிச்சிட்டாங்க, 8 வழிச்சாலையை வந்து போட விடாமல் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்க சொன்னாங்க 8 வழிச்சாலையெல்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லி. இவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அதெல்லாம் வந்து மக்களுக்கு அத்தியாவசியமான தேவைன்ட்டு. அத்தியாவசியமான தேவை தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இந்த திமுக அரசாங்கம் முன்னாடி எப்படி பேசி இப்போ எப்படி பேசிகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி வர்றேன். அப்போ இத்தனை கோல்மால்களை பண்ணிவிட்டு, இத்தனை தகிடித்தங்களை பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்துட்டு நல்ல வேஷம் போட்டுட்டு நாங்கள் வந்து மீட்க போகிறோம் அப்படின்ட்டு. இது என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, பெரியவங்களை ஏமாற்ற முடியாது, பெண்களை ஏமாற்றினாங்க. நாங்கள் வந்து மாதம் வந்து 1000 ரூபா தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்த உடனே, ஆனால் ஆட்சிக்கு வந்தோடனே கொடுக்கவே இல்லை. கடந்த ஒரு வருஷமாக கொடுத்தோம், அதுவும் தகுதி உள்ள தாய்மார்களுக்கு அப்படின்னாங்க. இப்போ எலெக்ஷன் தேர்தல் நெருங்க நெருங்க எல்லா தாய்மார்களும் கொடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நாடகம் வந்து பெண்கள்கிட்ட விழிப்புணர்வை கொடுத்துருக்குது. ஓ, இவங்களை நம்பியே நம்ம ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. மாணவர்களுக்கு வந்து கல்விக்கடனை ரத்து பண்ணுவோம், என்னது லேப்டாப்லாம் தருவோம் அப்படி இப்படின்னு நிறைய கதை சொன்னாங்க. அதை எதுவும் பண்ணவே இல்லை 4 வருடங்களாக.
நான் நினைச்சா பண்ணலாம் சார், ஆனா பண்ண மாட்டேன்.
ஏன்னா மாணவர்களை ஈஸியாக ஏமாற்றிடலாம் அப்படின்னு ஒரு நினப்பு இவங்களுக்கு. அதனால தான் இந்த இதை கொண்டு வந்திருக்காங்க. புதிய கல்விக் கொள்கை வந்துட்டு நாங்கள் வந்து 11ஆம் வகுப்பு அந்த இதெல்லாம் கட்டாய தேர்வுலேருந்து ரத்து செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரிப்பா, நீ கட்டாய தேர்வு ரத்து பண்ணிடுற, சரி இன்னும் சொல்லப்போனால் 12ஆம் வகுப்பு பொது தேர்வே ரத்து பண்ணிடு. அரசு வேலைக்கு போகும்போது டிஎன்பிஎஸ்சி சார்பாக அந்த கேள்வி கேட்கறல, அப்பயே அது கேள்வி கேட்பே கேட்க மாட்டியா? நாடக அரசியலை வந்து இங்கே திமுக நடத்திட்டு இருக்கு. அந்த நாடக அரசியலுக்கு மாணவர்களை பலியாக்கி கொண்டிருக்குதுன்றதான் மிக வேதனைக்குரிய செயலாக இருக்குது. ஏன்னா கல்விக்கடனை ரத்து பண்ணுவோம்னு சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு ஆணி கூட பிடுங்கி போடவில்லை, ஒரு திரும்ப கூட தூக்கி போடலை.
I don't care.
ஆனால் இப்போ வந்து என்ன செய்கிறாங்க, நாங்கள் வந்து கட்டாய தேர்வு முறையை ரத்து செய்கிறோன்னு சொல்லி ஒரு உருட்டை உருட்டிட்டு இருக்காங்க.
அப்போ இவங்க உருட்டு வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள்ட்ட வந்து நிற்கிது. ஏன்னா இவங்களை ஈஸியாக ஏமாற்றிடலாம். ஏன்னா பெண்களை இனிமேட்டு ஏமாற்ற முடியாது, நகையெல்லாம் அடகு வைங்கன்னு சொல்லிட்டு அதை மீட்காமனு போராடிட்டு இருக்காங்க. அப்போ இவங்களுடைய அடுத்த இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாணவர்கள் இவங்களை வந்து மூளையை இது பண்ணலாம், ஏமாற்றலாம் முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் மாணவர்கள் விழிப்போடு இருக்கணும். ஆல் பாஸ் தேர்வே கிடையாமல் ஆல் பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு 1ஆம் கிளாஸ்லேருந்து 10ஆம் கிளாஸ், 8ஆம் கிளாஸ், 10ஆம் கிளாஸ் வரைக்கும் எந்த ஒரு தேர்வும் இல்லாமல், எந்த ஒரு கட்டாய படிப்பும் இல்லாமல் 10ஆம் கிளாஸ் எப்படி பாஸ் பண்ண முடியும் நம்மளால்? எதையுமே எழுதலை, நம்ம தேர்வில் வந்து சரியாக விடை எழுதுனாலும் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் நம்மளை 10ஆம் வகுப்பு வரைக்கும் நம்மளை பாஸ் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது அந்த மாணவன் 10ஆம் வகுப்பு வந்த உடனே எந்த லட்சணத்தில் படிப்பான், எந்த லட்சத்தை அவனால் படிக்க முடியும்? அப்படி அவனுடைய அந்த சுய பலம் குறைஞ்சு போயிடும், நம்மளால் படிக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய அறிவின் மீது அவனுக்கே சந்தேகம் வந்துடும். அந்த ஒரு சூழலுக்கு இந்த திமுக அரசாங்கம் தள்ளி கொண்டிருக்கின்றது.
I don't care.
மாணவர் சமுதாயம் விழிப்புடன் இருக்கணும். இந்த அரசாங்கம் எதையுமே சொல்லுமே தவிர செய்யாது. இவங்க வந்து இப்போ இந்த இன்னொரு 6 மாதம் ஆட்சியை விட்டு இறங்க போகிறாங்க. இறங்குறதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் முட்டாளாக்குவோம் அப்படின்னு முடிவு பண்ணி இறங்கியிருக்காங்க இவங்க. நாம் விழிப்புடன் இருப்போம். இந்த புதிய கல்விக் கொள்கை, இந்த கல்விக் கொள்கைகள் வந்து சிம்பிளாக ஒன்று சொல்லிட்டு போகலாம். ரொம்ப புரிகிற மாதிரி சொல்கிறதா இருந்தால், ஒரு குழந்தையை கொண்டு போய் முதல் வகுப்பில் உட்கார வைக்கும்போது ஏ ஃபார் ஆப்பிள்னு சொன்னால் அந்த குழந்தை வந்து ஏ ஃபார் ஆப்பிள் என்ன ஞாபகத்துக்கு வரும்? அந்த எல்கேஜி போய் உட்கார வைக்கும் பொழுது ஏ ஃபார் ஆப்பிள், அப்பா வீட்டில் ஆப்பிள் வாங்கி வச்சார், அந்த ஆப்பிள் நம்ம கிடைக்குமா கிடைக்காதா? பி ஃபார் பால், வீட்டில் பால் இருந்துச்சு, அந்த பால் நம்ம எப்போ போய் விளையாட போகிறோம்? சி ஃபார் கேட், பக்கத்து வீட்டு போன எட்டி பார்த்துச்சு, அதை என்ன செய்ய போகுது அப்படின்னு யோசிக்குமே தவிர ஏ ஃபார் ஆப்பிள்னால் படிக்கணும்னு தோண போகிறது கிடையாது. அப்போ ஏ ஃபார் அப்படின்றதுக்கு வந்து ஏ ஃபார் அர்ஜுனன் அப்படின்னு வச்சோம்னா அர்ஜுனன் யார்? மகாபாரதத்தில் வந்து வில்வித்தையில் சிறந்தவன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும். B for Bheeman, B for பீமன்னா யார்? பலசாலி, நம்மளும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்ட்டு இருக்கும். இந்த மாதிரி வார்த்தைகளை வைத்திருந்தால் குழந்தைகள் வந்து படிப்பு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா குருகுல கல்வியில் அப்படி தான் கற்றுக் கொடுத்துருப்பாங்க. இந்த திராவிட கல்வியெலாம் வந்து A for apple, B for ball, C for கேட்னு சொல்லி குழந்தைகளை சிறு வயதிலே திசை திருப்பி அங்கே ஆரம்பிக்கிறது கடைசி வரைக்கும் முட்டாளாக கொண்டு வராங்க. ஏன்னா இந்த போன முறை நானும் +2 எக்ஸாம் எழுதியிருந்தேன். அந்த +2 பொதுத் தேர்வில் ஒரு கேள்வி, ஆங்கிலத்தில் ஒரு பொதுத் தேர்வில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, சிறந்த டீ போடுவது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டு கவிஞர் ஒருத்தர் எழுதுனதை போட சொல்லி தராங்க. ஃபஸ்ட்டு பாத்திரத்தை வைக்கணும், அதில் தண்ணியை ஊற்றணும், சுட வைக்கணும், டீ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு என்னென்னா +2 படிக்கிற பையனுக்கு டீ போட கற்றுக் கொடுத்து என்னடா பண்ண போகிறான்? அவன் வந்து +2 முடிச்சுட்டு வந்து கல்லூரிக்கு போக போகிறான். அவன் அடுத்து என்ன பண்ணணுங்கிறத வந்து கற்றுக் கொடுக்கறத விட்டு டீ போடுறது எப்படி, சிறப்பான டீ போடுறது எப்படி, சிலோன் டீ தூள் நல்லாயிருக்கும், இந்தியா டீ தூள் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அங்கே வந்து பாடம் எடுத்துகிட்டு இருக்காங்க. 12ஆம் வகுப்பிற்கான பொதுத் தேர்வில் அதுதான் கேள்வி. அதை தான் எழுதி நானும் பாஸ் பண்ணேன், போன வருஷம் தான் பாஸ் பண்ணேன். அப்போ இவங்க அந்த ஏ ஃபார் ஆப்பிளில் ஆரம்பித்து +2ல் டீ போடுறதில் நிப்பாட்டுறது தான் திராவிட அரசின் கல்விக் கொள்கை. நமக்கு இந்த கல்விக் கொள்கை வேண்டாம். நாம் வந்து இந்த மத்திய அரசு கல்விக் கொள்கைன்னு சொல்கிறாங்க, அதை பார்ப்போம், அதை படிப்போம். ஏன்னா அதுதான் நம்மளுக்கு வந்து, ஏன்னா இப்போ மத்திய அரசு நமக்கே தெரியும் நல்ல திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்குது. அதனால் மத்திய அரசு கல்விக் கொள்கை ஒத்துப்போம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இருமொழி கொள்கை தான் இவங்களுக்கு முக்கியம் அப்படின்றாங்க. சரி, உங்களுக்கு திராவிட கல்வி அரசுப்படி இருமொழி கொள்கை முக்கியம் அப்படின்னா நீங்கள் அரசு சட்டம் போடுங்க, தமிழகத்தில் இருக்கும் எல்லா பள்ளிக்கூடங்களும் இருமொழி சட்டம்லாம் இயங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. திமுக நடத்துகிற தனியார் கல்வியில் பூரா, தனியார் பள்ளிகளில் பூரா ஹிந்தி வகுப்பு இருக்குது. அப்போ தனியார் பள்ளியில் ஹிந்தி இருக்கலாம், அரசு பள்ளியில் தமிழ் ஹிந்தி இருக்கக்கூடாது. இதுதான் திராவிட கொள்கை. இதை நாம் புரிந்து கொள்வோம். முக்கியமாக மாணவர்கள் புரிந்து கொள்வோம். இந்த திராவிட சாக்கடையிலிருந்து வெளிவருவதற்கு யோசிப்போம்.